வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் வந்து தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். இது வந்து ஆறாம் வகுப்பு வரலாறு டாப்பிக்கில் வந்து உள்ளது. ஓகேவா? இப்போ இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஹரப்பா, மொஹஞ்சதாரோவை சொல்லலாம். மிக தொன்மையான நாகரிகம் அப்படின்னா மெசபடோமியா நாகரிகம். இந்த லெசனில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும்தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். அடுத்ததாக தமிழ்நாட்டில் தொன்மையான நகரங்கள் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா பூம்புகார், காஞ்சிபுரம், மதுரை இதை சொல்லலாம். ஓகேவா? உலகின் மிக தொன்மையான நாகரிகம் கேட்டாங்கன்னா மெசபடோமியா. இந்தியாவில் கேட்டாங்கன்னா ஹரப்பா, மொஹஞ்சதாரோ. தமிழ்நாட்டில் கேட்டாங்கன்னா பூம்புகார், காஞ்சி, மதுரை. இப்போ இந்த மூணு ஊரை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம போதுங்க. இப்போ பூம்புகார் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு துறைமுக நகரம். பூம்புகாருங்கிறது ஒரு துறைமுக நகரம். பூம்புகார்னாலே நமக்கு தெரியும், கோவலன் கண்ணகி பிறந்த ஊர் என்னது? பூம்புகார் தான். கோவலனுடைய அப்பா பெயர் வந்து மாசாத்துவன், கண்ணகியோடைய அப்பா பெயர் வந்து மாநாய்க்கன். அதாவது மாநாய்க்கன் அப்படின்னா பெருங்கடல் வணிகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கோவலனுடைய அப்பா பேர் வந்து மாசாத்துவன். அவருடைய பெயருக்கு வந்து பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரு வணிகன் அப்படின்னு அர்த்தம். இந்த பூம்புகார் அப்படிங்கிறதுக்கு சிறப்பு பெயர்கள் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புகார், காவிரி பூம்பட்டினம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து சோழ அரசின் துறைமுகம். ஓகேவா? அடுத்து இது எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த பூம்புகார் வந்து அகன்ற நேரான தெருக்களை உடையது. ஏன்னா அங்கே வாணிபம் வந்து சிறப்பாக நடந்தது. அப்போ அந்த வாணிகத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, பட்டினப்பாலை. இந்த பட்டினப்பாலை வந்து எதை பற்றி சொல்லணும்னா நேர்மையாக வணிகம் வந்து நடந்தது, வாணிபம் வந்து நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ரோமர்களுடையும் கிரேக்கர்களுடையும் வாணிபம் வந்து நடந்தது. சிலப்பதிகாரம் வந்து சிறப்புகளை பற்றி சொல்லக்கூடிய நூல் வந்து சிலப்பதிகாரம். ஓகேவா? தென் காவிரி ஆறு வந்து கடலோடு கடக்கக்கூடிய இடம் தான் என்னது? மயிலாடுதுறை. அதற்கு அருகில் தான் என்னது? பூம்புகாருங்கிற துறைமுகம் உள்ளது. இது வங்காள விரிகுடா கடலில் போய் கலக்குது. ஓகேவா? இது கிபி 2000 வரை சிறப்புற்று திகழ்ந்தது. பூம்புகார் நகரின் தொன்மையை வந்து அறிய உதவக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டினப்பாலை தான். இந்த பட்டினப்பாலையினுடைய ஆசிரியர் யாருன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பட்டினப்பாலை என்ற நூலின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவருடைய காலம் கிமு 2ஆம் நூற்றாண்டு. இதில் எதை பற்றிலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா இறக்குமதியான பொருட்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. கடல் வழியாக நமக்கு என்ன கிடைச்சது? குதிரை. தரை வழியாக மிளகு, வடமலையிலிருந்து தங்கம், மேற்கு மலையிலிருந்து சந்தனம், தென்கடலிலிருந்து முத்து, கிழக்கிலிருந்து பவளம், ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்கள் வந்து நமக்கு கிடைத்துள்ளன. அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது வந்து காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துக்கு வந்து வேறு என்னென்ன பெயர்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி நகரம்னு சொல்லலாம், கோயில்களின் நகரம் சொல்லலாம், ஏரிகளின் மாவட்டம் சொல்லலாம். அப்போ ஏரிகளின் மாவட்டம்னா ஏரி வந்து நிறைய இருந்தது. அப்படி இருந்தது அப்படின்னா அங்கே என்ன நடந்திருக்கும்? வேளாண்மை வந்து சிறப்பாக நடந்தது. ஓகேவா? நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா காளிதாசர்.
ஓகேவா? கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொன்னவர் திரு நாவுக்கரசர். ரெண்டு பேரும் காஞ்சிபுரத்தை பற்றி சிறப்பாக சொல்லியிருப்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா காளிதாசர் ஒன்று, அனதர் ஒன்று வந்து திருநாவுக்கரசர். காளிதாசர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்றும் கல்வியில் கரையில்லாத காஞ்சி என திருநாவுக்கரசர் வந்து சொல்லியிருப்பார். இந்த காஞ்சிபுரத்துக்கு வந்து யுவான் ஸ்வாங் சீன பயணி வந்து வருகை புரிஞ்சிருப்பார். இவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7 இந்திய புனித ஸ்தலங்களுள் காஞ்சிபுரமும் ஒன்று அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கைலாசநாதர் கோவில், அதாவது பல்லவ மன்னன் ராஜசிம்மன் கட்டிய கோவில் வந்து காஞ்சிபுரத்தில் தான் இருக்குது. அந்த காஞ்சிபுரத்தில் உள்ள கோயிலுடைய பெயர் வந்து கைலாசநாதன். மணிமேகலை சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய அதனுடைய தொடராக வரக்கூடிய இரட்டை காப்பியங்களான மணிமேகலை, சிலப்பதிகாரம், அதில் வரக்கூடிய அந்த மணிமேகலை வந்து இறுதி காலத்தை வந்து கழித்த இடம் வந்து இந்த காஞ்சிபுரம். அது போக இந்த காஞ்சிபுரத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் இவங்க எல்லாமே காஞ்சிபுரத்தில் பிறந்தவங்க. இது வந்து காஞ்சிபுரம்ங்கிறது தொண்டை நாட்டில் பழமை வாய்ந்தது ஆகும். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது மதுரை. மதுரைங்கிறது வணிக நகரம். ஓகேவா? பூம்புகார் பார்த்தோம், காஞ்சிபுரம் பார்த்தோம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து மதுரை வணிக நகரம். மிக பழமையானது இதுதான். சங்கம் வளர்த்த நகரம் இதுதான். கீழடி அகழாய்வு இங்கே தான் நடைபெற்றது. ரோமானிய நாணய தொழிற்சாலை இருந்த இடமும் மதுரை தான். ஓகேவா? மதுரை வந்து வணிக நகரம் அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, பகல் நேரத்துலையும் இரவு நேரத்துலையும் அங்கே வந்து வாணிபம் வந்து சிறப்பாக நடந்தது. பகலை வந்து நாளங்காடி என்றும் இரவை வந்து அல்லங்காடி என்றும் நம்ம சொல்கிறோம். அதனால் பகல் இரவு எல்லா நேரங்களிலும் நடைபெற்றதுனால இந்த மதுரை அப்படிங்கிறத தூங்கா நகரம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். ஓகேவா? மதுரையில் வந்து tamil பணி செய்த புலவர்கள் வந்து 49 பேர் வந்து இருந்ததாக கடைச்சங்க காலத்தில் இருந்த தகவலின் மூலமாக நம்ம அறியலாம். அகில் சந்தனம் அப்படிங்கிறது தொண்டியிலிருந்து மதுரைக்கு வந்ததாக அறியப்படுகிறது. பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமன் முத்துக்களை உவரி என்னும் இடத்தில் இறக்குமதி செய்தார் என்ற தகவலும் இந்த மதுரை நகரத்திலிருந்து நம்ம தெரிந்து கொள்கிறோம். இந்த மதுரையை பற்றி வேறு எந்த வரலாற்று அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மெகஸ்தனிஸ், கிரேக்கர், அடுத்து சாணக்கியர் அர்த்தசாஸ்திரம் அப்படிங்கிற நூலில் மதுரையை பற்றி சிறப்பாக கூறியுள்ளார். சோழ நாடு சோறுடைத்தது, பாண்டிய நாடு முத்துடைத்தது, சேர நாடு வேலமுடைத்தது, தொண்டை நாடு சான்றோர் உடைத்தது. வேலம் அப்படின்னா யானையை பற்றி சொல்கிறது. ஓகேவா? அவ்வளோதாங்க. இது இந்த லெசன் வந்து முடிஞ்சுது. இதில் இருக்கக்கூடிய கலைச்சொற்களில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மட்டும் நான் சொல்கிறேன். அகலிங்கிறது மோட், நாணயசாலைங்கிறது மின்ட், புனைப்பெயர் அப்படிங்கிறது சாப்ரிகட், நேர்மைங்கிறது இன்டெகிரிட்டி, கலத்தல் அப்படிங்கிறது பிளண்டிங். ஓகேவாங்க? இந்த லெசன் வந்து இதோட முடிஞ்சிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.